இந்த லாஸ்ட் வரைக்கும் நீந்தி இருக்கேன் தான் நானும்.
அமரி செடி என்னது? நீல பூவை பத்தியா?
ம் அமரச்செடி அமரச்செடி. ஆலமரத்தை பாருங்க எவ்வளோ ஹைட்ல இருக்கு. இது முன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது.
என்ன ஆஞ்சநேயரா தான்? ஆஞ்சநேயர் கோயில்.
Friends, welcome to JAJE Family. நான் இப்போ எங்கள் அப்பா வீட்டில் இருக்கிறேன். எங்கள் அப்பா வீட்டில் மொட்டை மாடியில் வந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இந்த பாருங்க, எங்கள் ஊர் இப்படி தான் இருக்குது. இந்த பாருங்க, அங்கே ஒரு church இருக்குது. இது வந்து எங்கள் church. இந்த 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 ரோட்டில் தான் இருக்குது. அப்புறம் எல்லா வீடுகள்லேயும் பாருங்கள் பெரிய பெரிய மரங்கள் சூப்பராக இருக்குது. ஃபுல் க்ரீனரியாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு இந்த இந்த இயற்கையை வந்து உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவை க்ரியேட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, சரிங்களா, ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் அதை அந்த சைடு உள்ளவங்களுக்குலாம் நல்லா தெரியும். அந்த மலை எல்லா இடத்துல இருந்து பார்த்தாலும் தெரியும். அந்த பாருங்க, ஒரு யானையை அப்படியே யானை நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த யானையோட தலை அப்படி அப்படி இருக்கும். ரொம்ப அழகா இருக்கும் அந்த மலை. எங்கள் அப்பா வச்சு வளர்த்தது தான். இதெல்லாம் பாருங்க எவ்வளோ க்ரீனரியாக இருக்குது. அந்த தென்னை மரம் கூட நான் வேற வேற ஒரு வீடியோவில் காட்டியிருக்கேன். அந்த தென்னையில் தேங்காய் பாருங்க எவ்வளோ நிறைய இருக்குது. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் அந்த இளநீ. பிராஞ்சி போகிற ரோடு, அம்பை பாபநாசம் ரோடு அது. அதில் வந்து அந்த வாழை எல்லாம் சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம அந்த சைடு போய் பார்ப்போம். சைடு பெரிய குளம் இருக்குது, பிராஞ்சேரி குளம். அதில் இப்போ ஃபுல் தண்ணி இருக்குது. அதையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு வந்து சீனரி, இயற்கை தான். நம்ம எங்கெங்கெல்லாமோ டூர் போகிறோம், அங்கெல்லாம் போயிட்டு நம்ம வந்து அவ்வளோ அழகாக இருக்குது, nature சூப்பராக இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம ஊரே ரொம்ப அழகாக இருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொரு உங்கள் உங்கள் ஊர்லேயே நீங்கள் நீங்கள் அதை ரசித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். வாங்க நம்ம பார்ப்போம். ஓடு வீடு வைக்கிறது இல்லை, எல்லாமே டெரஸ் தான் வைக்கிறாங்க. இதெல்லாம் பழைய காலத்து வீடு, ஓடு வீடு பார்த்தீங்களா. இதெல்லாம் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரில. சிட்டியில் வளர்கிற பிள்ளைங்களுக்கு பெருசாக அந்த ஓட்டு வீடெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க. நம்ம இப்போ அந்த குளத்து சைடுக்கு போவோம். கைனட்டிக்கில் தான் போக போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். இந்த பாருங்க, நாங்கள் எங்கள் வண்டி கைனட்டிக்கில் தான் போக போகிறோம்.
ஆ
இந்த பாருங்க, இந்த சீனரி, அந்த ஸ்கையை பாருங்க, சூப்பரா இருக்கு. ஸ்கைக்கு கீழே அந்த க்ரீனா எல்லா பிளான்ட்ஸு சூப்பரா இருக்கு. பாத்தீங்களா இந்த ஊரு இதான் எங்க ஊரு.
நான் எடுக்க நீட்டேன்.
இதுவும் ஒரு குளம் பாருங்க, அங்கேயும் ஆட்கள் குளிக்கிறாங்க. ஃபுல்லா வந்து பாத்தீங்களா ஒயிட் கலர் பிங்க் கலர்ல இருக்கு. இதுவும் வந்து நீர்ல தண்ணியில வளர்ற செடி. அதோட பூ பாருங்க வயலட் கலர்ல இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. என்ன ஊசி கொடுப்பேன்னு ஒரு லீஃப் வாங்கிட்டு வந்தோம். அது பையன் சொன்னான், அதான் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் தான். இந்த குளத்து ஓரத்துல இந்து கோயில் வச்சிருக்காங்க. அதை வந்து அவங்க வந்து கொடை அந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்க. கோயில் இருக்கும், அதே மாதிரி மசூதி இருக்கு, சர்ச்சஸ்ஸு, சர்ச்சும் ரெண்டு இருக்கு.
அமெரிக்க என்னது நீல பூவை பத்தியா?
உம் அமரச்செடி, அமரச்செடி இது வந்து எல்லா இடத்துலையுமே வளரும். இது வந்து பாய்சனஸ். நீங்க வந்து இந்த வயலட் கலர்ல பூ இருக்கு பார்த்தீங்களா, இதே மாதிரி செடி பார்த்தீங்கன்னா நீங்க வந்து, ஆனா இது மருத்துவ குணம் வாய்ந்தது. இது இதை வந்து நம்ம புண்ணு ஏதாவது வந்தா அதுல வந்து இது பண்ணி போடுவாங்க. அப்படி நிறைய இருக்கு, அது எனக்கு சரியா தெரியல. வயல் தான், வாழை வயல் போட்டிருப்பாங்க. இதுக்கு வந்து அவங்க தண்ணி வந்து பாசனத்துக்கு வந்து அந்த நம்ம போக போறோம்ல அந்த குளத்துல இருந்து இங்க வரும். வாங்க அந்த குளத்தை போய் பார்ப்போம். நம்ம இந்த இந்த வயலட் கலர்ல செம்பருத்தி பூ மாதிரி இருக்கு.
நிறைய தாமரை பூ நிறைய இருக்கு.
ரொம்ப அழகா இருக்கு தான். அந்த ஸ்கை வந்து அந்த தண்ணியில பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகுது, ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த டைம் இந்த டைம் தான் சூப்பர். என்ன ஏர்லி மார்னிங் நாங்கள் வந்து இப்போ சிக்ஸ் தேர்ட்டி ஆகுது.
ஏர்லி மார்னிங்
ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க ஊரு.
நான் அப்படி போகிறேன்.
இது எல்லோ கலர் பூ, அது என்னன்னு தெரியலையே தான், சூப்பரா இருக்கு.
இங்க பாருங்க, இங்க ஒரு சாமி இருக்கு. அந்த அங்க ஒண்ணு வச்சிருக்காங்க. நிறைய ஹிந்து கோயில் இங்க இருக்கு. இது என்ன ஆஞ்சநேயரா தான்? ஆஞ்சநேயர் கோயில். இல்ல நீங்க
என்னோட வண்டியில் பெட்ரோல் இல்லை, பெட்ரோல் அடைச்சிருக்கோம் இல்லையா?
ம்
இதான் மெயின் ரோடோட அம்பாசன் ரோடு நினைக்கிறேன்.
ஆமா,
மெயின் ரோடு.
பாபநாசம் அம்பை ரோடு.
ஓ, இந்த இந்த குளத்துல தான் தண்ணி போகும். ரைட் சைடு கோயில் போகும்.
ஆ
இந்த குளத்துல தண்ணி
ஆமா ஆமா, இதான் பிராஞ்சேரி குளம். இங்க வந்து நிறைய பேர் குளிப்பாங்க
ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நீளம் இருக்க மாட்டி. ஒன்று ஒன்றரை கிலோமீட்டர் நீளமாக இருக்கு.
இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதோட ஃபுல் pond தண்ணி இங்கே தான் போகும்.
இங்க பாருங்க, வாழையெல்லாம் பாருங்க, எவ்வளோ நிறைய வாழை போட்டிருக்காங்க. பரவாயில்ல, நல்லா செழிப்பா இருக்கு. என்னத்தான்
குளத்துல
இங்க வாழைலாம் நல்லா பெருசா இருக்கு. இந்த இடத்துல ஃபர்ஸ்டே போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சைடு கொஞ்சம் சின்ன சின்ன வாழையா இருக்கு. இங்க இருந்து கேரளாக்கெல்லாம் போதான் தான் வாழை. இது ஏத்தம் பழம், ஏத்தங்காய் வந்து நிறைய இந்த இடத்துல ஆஹ் விளைவிக்கிறாங்க. இது இது கேரளா போய் சென்னை போய் எக்ஸ்போர்ட்டும் பண்றாங்களாம் இங்க இருந்து.
இதை பாருங்க, நாங்கள் இப்போ வண்டியில் பெட்ரோல் இல்லை, அதனால பெட்ரோல் அடைக்கிறதுக்காக பெட்ரோல் பல்க் வந்திருக்கோம். இது வந்து பிராஞ்சேரி பேருந்து நிலையம். இங்கே பாருங்க, அகில் பேக்கரி அண்ட் ஸ்வீட்ஸ். இங்கே பேக்கரி ஸ்வீட்ஸ் வாங்கிக்கலாம். இங்கே வந்து இது கோபாலசமுத்திரம் போகிற ரோடு. இது பார்த்தீங்களா, இங்கே ஒரு கோயில் இருக்குது. நிறைய ஹிந்து கோயில் இருக்குது இந்த ஊரில். birds சூப்பராக பறந்து போகுது பாருங்க. முன்னாடி பாருங்க, இந்த பிராஞ்சேரி பேக்கரி ஸ்வீட்ஸ். இது வழியாக இப்படி தான் வந்து ஊருக்கு மேலச்செவல் போவோம் எல்லா பஸ்ஸும். இப்போ வந்து இந்த சைடு ரோடு வேறு ரோடு போட்டிருக்காங்க. அதனால் இந்த வழியாக வர்றதுனால நல்லா ஈஸியாக இருக்குது. அந்த ரோடு ரொம்ப ரொம்ப சின்ன ரோடாக இருக்கும். ரொம்ப பஸ்ஸெல்லாம் கஷ்டப்பட்டு தான் போகும். இதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அவங்க அம்மாவை தேடி அழுதானோ தெரில, குட்டி நாய் தான். இந்த பாருங்க, இந்த பிராஞ்சேரி குளம்.
இந்த இடத்துல குளம் காலிதான் ஒன்றரை ஒன்றரை கிலோமீட்டர் தாமரை பறிக்க முடியும்.
அதான் இதுலேயும் நிறைய தாமரைப்பூ இருக்கு. தாமரைப்பூ பறிக்க முடியுதான்னு பார்ப்போம். அது மாதிரி இந்த கோயில் வந்து பயங்கர விசேஷமாக நிறைய அந்த பேர் வருவாங்க.
இது அள்ளி முன்னாடி பார்த்தா அள்ளி
சில சீசன், அதாவது அந்த அவங்களோட அந்த கோயிலில் அந்த விழா இருக்கும்ல, அப்போ இப்போ தண்ணி குறைஞ்ச மாதிரி இருக்கேத்தா. அது என்ன நீர் காக்காவா தான்?
என்ன இருக்குல்ல அந்த குளம் நீர் காக்கா குளிக்காங்க ஆளுங்க.
ஆமா, நான் சொன்னேன்ல
தாமரை பூ இது, இந்த அள்ளி பூ, தாமரை பூ, இந்த அள்ளி அப்படிதானே இது அது தாமரை.
தாமரை தான்.
அந்த குளத்தை குளக்கோழி பத்தியா நிறைய நிற்கும் குளக்கோழி. ஜூம் பண்ணி பார்ப்போம்.
ம்
ஒரு கோழி விட்டு மீன் நிறைய வளர்க்க மீன் இருக்கு.
இல்லை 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 இல்லை, எப்படி இதுலையா தான் வளர்ப்பாங்க?
குளத்தை வளர்க்காங்க மீன்.
இந்த லாஸ்ட் வரைக்கும் நீந்தி இருக்கேன் தான் நானும். ஆனா தண்ணி பாம்புலாம் கிடக்கும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, குட்டி குட்டி மீன் நிறைய இருக்கு. இது வந்து வளர்க்கறதுக்காக வாங்கி இருப்பாங்க. அதுலயே அப்படிதான் இருக்கும். துணியெல்லாம் துவைச்சிட்டு இந்த கல்லுலயே நிறைய லேடிஸ்லாம் வருவாங்க. இங்க இந்த இந்த கல்லை வச்சு துணி நிறைய கொண்டு வந்து துவைச்சி. இந்த குளத்துல வந்து எப்பவும் தண்ணி இருக்காது. இந்த மழை சீசன் அங்க இதுல டேம்ல தண்ணி திறந்து விடுது. சம்மர்ல மட்டும் தண்ணி இல்லாம இருக்கும். மற்ற நாள்லாம் ஓரளவு தண்ணி இருக்கும். ஆலமரத்தை பாருங்க எவ்வளோ ஹைட்ல இருக்கு. இது முன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. அந்த ஆலமரத்தோட விழுது பாருங்க, நல்ல கீழே வரைக்கும் மரம் மறையும் அதே வந்து ஜாயிண்ட் ஆயிருக்கு, த தரையில வந்து இதாயிருக்கு. அதுல நிறைய வந்து இந்த மாடோட நஞ்சு கொடின்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் கெட்டி வச்சிருக்காங்க நிறைய. அது ஆலமரத்துல அவங்க கெட்டி வைப்பாங்க. அது ஒரு நல்லது அப்படின்ட்டு அவங்க கட்டி வைக்கிறாங்க. நம்ம வந்த அன்னைய விட இந்த இப்ப தண்ணி வந்து குளத்துல குறைஞ்சிருக்கு தான். வந்தப்போ வந்த அன்னைக்கு ரொம்ப சூப்பரா இருந்தது குளம். ஸ்கை தான் செமையா இருக்கு. வயலுக்கு இடையில அந்த இதை போட்டிருக்காங்க பாத்தீங்களா தான், கரண்ட் போறதுக்கு அந்த நிறைய இடம் வேஸ்ட். ஆனா அதுக்கு அதுக்கு நடுவுலையுமே வந்து என்னதான்
ஸ்ரீநடை மாதிரி எப்படி ஸ்ரீநடை மாதிரி
சூப்பரா இருக்கும். Super super. இந்த வந்து ரோட்ல எல்லாம் அந்த ரோடை பெருசாக்குன உடனே இந்த ரோட்ல எல்லாம் மரங்கள் வச்சிருக்காங்க பாருங்க. கவர்மெண்ட் வச்சு வளர்க்குறாங்க. இனி இந்த இடம்லாம் இன்னும் சூப்பரா இருக்கும். குளம்லாம் நல்லா தூர்வாரி நல்லா சூப்பரா வச்சிருந்தாங்கன்னா இந்த சைடும் பாருங்க, ரோடு ஃபுல்லா மரங்கள் நட்டு அதை வந்து கவர் பண்ணி வச்சிருக்காங்க, ஆடு எதுவும் தின்றக்கூடாதுன்னு. இனி இந்த இடம் எல்லாமே வளர்ந்து வரும்போது ரொம்ப அழகா இருக்கும்.
இந்த பார்த்தீங்களா, அதான் school, P D T A middle school, high ஸ்கூலா? சரி சரி சரி, பிடிடிஏ ஹை ஸ்கூல். இப்போ பாருங்க, நேராக போனால் Ambasamudram, Singikulam, Melachavilai. School buses, college buses எல்லாம் நிறைய வரும். போலீஸ் எப்போவுமே இருப்பாங்க. இது வந்து சந்தை, சண்டை மட்டும் இருக்கும் இந்த சந்தை.
ஆமா.
இந்த பாருங்க, இதுதான் வந்து முஸ்லீம் தர்கான்னு சொல்லுவாங்க, பள்ளி. இது கடைகள் கட்டி விட்ருக்காங்க. இனி இந்த இடம்லாம் கொஞ்சம் இந்த இந்த இதையும் வந்து கடைகளுக்கு தான் வந்து கட்டுறதுக்காக இது பண்ணியிருக்காங்க. இதில் வந்து இந்த முஸ்லீம் மாஸ்க் மசூதி இருக்குது பாருங்க. இதில் வந்து கந்தூரி நடக்கும், ரொம்ப ஃபேமஸ் இது. அப்போ இந்த தெரு ஃபுல்லாக, அந்த ரோடு ஃபுல்லாக திடல்,
ஈத்கா ஈத்கா திடல் ஈத்கா திடல் ஈத்கா திடல் ஈத்கா ஈத்கா திடல்.
ஈத்கா திடல்
பள்ளியில் அந்த பெருநாளுக்கெல்லாம் இது பண்ண, பெருநாளுக்கெல்லாம் ப்ரேயர் பண்ண இருக்கிற இடம்.
பார்த்தீங்களா. அங்கே ஒரு பெருநாள் பெருநாளுக்கு ப்ரேயர் பண்ணுவாங்களா அந்த இடத்துல. எவ்வளோ இது மாஸ்க் இருக்கு பாருங்க, மசூதி நிறைய இருக்கு. இதெல்லாம் கடைகள். இது ஒரு ஸ்கூல். வாட்டர் டேங்க் பார்த்தீங்களா. அந்த சன்னும் ஸ்கையோடு சேர்ந்து பாருங்க, சூப்பராக இருக்கு. church பார்த்தீங்களா?
அவங்க வீடு.
பார்த்தீங்களா, அதுதான் எங்கள் வீடு, எங்கள் அண்ணன் வீடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் ஊரையும் அதோட இயற்கையையும் நீங்கள் ரொம்ப ரசித்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye, take care.